உடன் அமலாகும் வகையில் ஹரீனுக்கு புதிய பதவி. யாழ் போதனா வைத்தியசாலை படுகொலை, வைத்தியசாலைக்கு முன் நினைவேந்தல் அனுஷ்டிப்பு. தாக்குதல் குறித்து பக்கச்சார்பற்ற விசாரணையை முன்னெடுங்கள், சஜித் தெரிவிப்பு. ஹரக்கட்டாவின் பாதுகாப்புக்காக சுமார் 87 அதிகாரிகள் கடமையில். செவ்வந்தி விடயத்தில் தவறான அணுகுமுறை, விமல் பகிரங்கம். சிஐடியில் முன்னிலையான பியூமிஹான் சமாளி. குருநகர் இறங்குதுறையில் அழுது புலம்பிய இசாரா செவ்வந்தி. கெகல்பத்ர பத்மேவின் மற்றுமொரு கொலை திட்டம் குறித்து வெளிப்படுத்திய கம்பஹா பபா. எப்பகுதியிலிருந்தும் அழைப்பெடுக்கலாம். யாழில் அறிமுகமான போலீசாரின் விசேட சேவை மையம். இசாராவுடன் தொடர்புடைய நால்வர் யாழ் மற்றும் கிளிநொச்சியில் கைது. கடும் காற்று, கனமழை மற்றும் கடல் கொந்தளிப்பு தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இன்று பிற்பகல் 1 மணிக்கு வெளியிடப்பட்ட அறிக்கையில் இந்த எச்சரிக்கை அறிவிப்பானது எதிர்வரும் 24 மணி நேரத்திற்கு செல்லுபடியாகும் என தெரிவித்துள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள குறித்த அறிக்கையில் வங்காள விரிகுடாவின் ஆழ்கடல் பகுதியில் பயணிக்கும் பல நாள் மீன்பிடி படகுகள் அவதானத்துடன் இருக்க வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. நாட்டின் கிழக்கே உள்ள கீழ் வளிமண்டலத்தில் ஏற்பட்ட குழப்பம் தற்போது குறைந்த அழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகியுள்ளது. இது மேலும் வலுவடைந்து இலங்கைக்கு அருகே வடமேற்கு நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் காற்றானது 55 தொடக்கம் 65 கிலோமீட்டர் வேகத்தில் அதிகரித்து வீசக்கூடும். இதேவேளை கடல் பகுதிகள் மிகவும் கொந்தளிப்பாக காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. உடன் அமலுக்கு வரும் வகையில் முக்கிய பதவியொன்றை முன்னாள் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோவுக்கு ஐக்கிய தேசிய கட்சி வழங்கியுள்ளது. அதன்படி முன்னாள் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ அரசியல் அணிதிரட்டலுக்கான பிரதி செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். முன்னாள் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோவுக்கு வழங்கப்பட்ட பதவியின் பொறுப்பு நாட்டில் உள்ள அனைத்து அரசியல் கட்சிகளையும் ஒன்றிணைத்து அவற்றை ஒரு பொதுவான நிகழ்ச்சி நிரலில் ஈடுபடுத்துவதாகும் என்று ஐக்கிய தேசிய கட்சி அறிவித்துள்ளது. இதற்கு மேலதிகமாக ஐக்கிய தேசிய கட்சி ஏற்பாடு செய்யும் 1000 கூட்டங்களுக்கும் ஹரின் பெர்னாண்டோவை பொறுப்பேற்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பெண் பாராளுமன்ற உறுப்பினர்கள் நாளை இளஞ்சிவப்பு அல்லது இளஞ்சிவப்பு நிறம் கலந்த ஆடைகளை அணிந்து சபை நடவடிக்கைகளில் பங்கேற்பதற்கு தீர்மானித்துள்ளனர். மார்பக புற்றுநோய்க்கான விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கில் அவ்வாறு ஆடைகளை அணிந்து வருவதற்கு சபாநாயகர் இன்று அனுமதி வழங்கினார். அதன்படி நாளை பாராளுமன்றத்திற்கு வரும்போது தொடர்புடைய அறிவிப்புக்கு ஏற்ப செயல்படுமாறு சபாநாயகர் இன்று அறிவித்தார். உலகளாவிய மார்பக புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வை அடையாளப்படுத்தும் வகையில் நாளை பாராளுமன்ற உறுப்பினர்கள் அணிய வேண்டிய சின்னத்தை பெண் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சங்கம் தயாரித்துள்ளதாகவும் அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் வழங்கப்படும் எனவும் சபாநாயகர் தெரிவித்தார்.
அண்மையில் வலுசக்தி அமைச்சரினது தலைமையில் ஒன்றிணைந்த தேசிய சுதந்திர தொழிற்சங்க உறுப்பினர்களுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது அந்த சங்கத்தின் செயலாளர் சமிந்த கமகே மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல் குறித்த தொழிற்சங்கத்தின் தலைவராக பணியாற்றும் பிரியந்த மதகுமார் அவர்களை அறையொன்றில் அடைத்து வைத்து அவரது கை தொலைபேசியில் காணப்பட்ட தரவுகளை அளித்த நடவடிக்கை தொடர்பாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் இன்று பாராளுமன்றத்தில் தனது எதிர்ப்பை தெரிவித்தார். இலங்கை மின்சார சபையின் 23,000 ஊழியர்கள் சார்பாக கடந்த காலங்களில் வீதியில் இறங்கிய மக்கள் விடுதலை முன்னணி இன்று தொழிற்சங்க உறுப்பினர்களை தாக்கியமை குறித்து பக்கச்சார்பற்ற விசாரணை ஒன்றை முன்னெடுக்குமாறும் எதிர்க்கட்சித் தலைவர் கோரிக்கை விடுத்தார். தொழிலாளர்கள் மற்றும் ஊழியர்களின் உரிமைகளுக்காக அரசு நிறுவனங்களை பாதுகாப்பதற்காக அன்று தொழிலாளர்களை வீதிக்கு இறக்கிய தற்போதைய ஆளும் தரப்பினர் இன்று தொழிற்சங்க அங்கத்தவர்கள் மீது தாக்குதல்களை நடத்துகின்றனர். இது சட்டவிரோதமான செயலாகும். இந்த விவகாரம் தொடர்பில் பாரபட்சமற்ற விசாரணை ஒன்று அவசியம் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் தெரிவித்தார். இலங்கை மின்சார சபையினுள் ஐக்கிய மக்கள் சக்திக்கு தொழிற்சங்கம் ஒன்று இல்லை. இதுபோன்ற பொய்யான பிரச்சாரங்களை மேற்கொள்ள வேண்டாம் என்று அரசாங்கத்திடம் கேட்டுக்கொள்கிறேன் என்று எதிர்க்கட்சித் தலைவர் இங்கு தெரிவித்தார். தென்னிலங்கை நடிகையான பியுமி ஹன்சமாலி குற்றவியல் விசாரணைகள் பிரிவில் இன்று முறைப்பாடொன்றை பதிவு செய்துள்ளார். குற்றவியல் விசாரணை பிரிவிலிருந்து நீண்ட நேரத்தின் பின்னர் வெளியே வந்த பியூமி ஹன்சமாலி ஊடகங்களிடம் கருத்து தெரிவித்துள்ளார். அதன்படி குற்றவியல் விசாரணை பிரிவில் தனது தனிப்பட்ட பிரச்சினை தொடர்பில் முறைப்பாடொன்றை பதிவு செய்ததாகவும் பியூமி ஹன்சமாலி சுட்டிக்காட்டியுள்ளார். தனது தனிப்பட்ட காரணத்திற்கான முறைப்பாடொன்றை பதிவு செய்வதற்காக பல மணி நேரம் எடுத்ததாகவும் தனக்கு எதிரான விசாரணைகள் தொடர்ந்து நடைபெறுவதாகவும் அவர் தெரிவித்தார். இன்று வழங்கிய முறைப்பாடு தொடர்பில் எதிர்காலத்தில் விரிவான விவரங்களை வெளிப்படுத்துவதாகவும் அவர் இதன்போது தெரிவித்தார். பிரபல மாடல் அழகியான பியூமி ஹன்சமாலிக்கு எதிராக 259 மில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான வருமான வரி செலுத்தாமை தொடர்பில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. 2022 மற்றும் 2023 ஆண்டுகளுக்கான வருமான வரியை பியூமி ஹன்சமாலி செலுத்துவதை தவிர்த்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. குறுகிய காலத்தில் மில்லியன் கணக்கான சொத்துக்களை சேர்த்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டுகள் தொடர்பில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. வெளிநாட்டில் வைத்து கேபியை கைது செய்து இலங்கைக்கு கொண்டு வந்த போது ஊடக கண்காட்சி காண்பிக்கப்படவில்லை. எனினும் செவ்வந்தி விடயத்தில் அவ்வாறு நடப்பது தவறான அணுகுமுறையாகும் என தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறுகையில், வெளிநாட்டில் கைது செய்யப்பட்டு நாட்டுக்கு கொண்டுவரப்படும் குற்றவாளி விமானத்தில் இறங்குவது முதல் எல்லா தகவல்களும் மிகவும் சுவாரஸ்யமாக ஊடகங்களில் வெளியாகின்றன. ஊடக கண்காட்சி காண்பிக்கப்படுகின்றது. இதற்கு முன்னர் இருந்த அரசுகள் இதைவிடவும் பயங்கரமான குற்றவாளிகளை வெளிநாட்டில் கைது செய்து அழைத்து வந்துள்ளன. உதாரணம், கேபி என்பவரை கைது செய்து நாட்டுக்கு கொண்டு வந்த போது அவர் எப்படி வந்தார் என்பது கூட யாருக்கும் தெரியாது. செவ்வந்தி விடயத்தில் ஊடகங்களில் வெளியாகும் செய்திகளை பார்க்கும் போது பிரபலமாவதற்கு இதுதான் வழி என்ற தவறான உணர்வு சிறார்கள் மத்தியில் ஏற்படக்கூடும். எமது நாட்டு விளையாட்டு வீரர்கள் வெளிநாடுகளில் சென்று பதக்கங்கள் வென்று வரும்போது அவற்றுக்கேன் முக்கியத்துவம் வழங்கப்படவில்லை. நான் ஊடகங்களை குற்றம் சாட்டவில்லை. போலீசார் இதனை ஊடக கண்காட்சியாகியுள்ளனர் என தெரிவித்துள்ளார்.
இசாரா செவ்வந்தியுடன் தொடர்புடைய நால்வர் இதுவரையில் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி மாவட்டங்களில் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் தெரிவித்துள்ளார். கணேமுல்ல சஞ்சீவ கொலையின் பிரதான சந்தேக நபரான இசாரா செவந்தி அண்மையில் நேபாளத்தில் கைது செய்யப்பட்டு நாட்டிற்கு அழைத்து வரப்பட்டார். அவரிடம் குற்றப்பிரிவு போலீசார் பல கோணங்களில் விசாரணைகளை முன்னெடுத்து வரும் நிலையில் தற்போது அவர் தொடர்பில் திடுக்கிடும் தகவல் வெளியாகியுள்ளது. கணேமுல்ல சஞ்சீவ கொலைக்கு பின்னர் இசாரா செவந்தி மத்துகமவிலும் அதன் பின்னர் மித்தனியவிலும் தலைமறைவாகியிருந்த இடங்களுக்கு அழைத்துச் செல்லப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. அந்த வகையிலேயே யாழ்ப்பாணம் மற்றும் கிளிநொச்சி மாவட்டங்களைச் சேர்ந்த நால்வர் இதுவரை கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் விசாரணைகளுக்காக இசாரா செவ்வந்தி யாழ்ப்பாணத்திற்கு அழைத்து வரப்படுவாரா என்பது குறித்த கேள்விகள் பலரிடம் தற்போது எழுந்துள்ளன. இதற்கிடையே இசாராவின் மாமாவிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் பல தகவல்கள் வெளியாகியுள்ள நிலையில் தற்போது அடுத்தடுத்து இசாரா தொடர்பான தகவல்கள் வெளியாகி வருகின்றது. மத்துகம மித்தனிய பகுதிகளில் இசாராவிற்கு அடைக்கலம் கொடுத்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட போலீஸ் அலுவலர் உள்ளிட்ட 4 பேர் 24ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ் நகரை மையமாக கொண்டு போலீசாரின் விசேட சேவை மையம் நேற்றைய தினம் முதல் அறிமுகம் செய்து வைக்கப்பட்டது. வீதி போக்குவரத்து பிரச்சினைகள், சிறு குற்றங்கள் என்பனவற்றை தவிர்க்கும் வகையில் யாழ்ப்பாண பிராந்திய சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் ஜெயமகா தலைமையில் சம்பிரதாயபூர்வமாக யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் இவ்விசேட மையம் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இதன் சேவையை பெற்றுக்கொள்ள 021 222 222 1 என்ற தொலைபேசி இலக்கத்திற்கு தொடர்பு கொண்டு பொதுமக்கள் முறையிடுவதன் மூலம் போலீசார் குறித்த பகுதிக்கு விரைந்து சென்று பிரச்சினைகளை தீர்க்க நடவடிக்கை எடுப்பர் என தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை யாழ்ப்பாண மாவட்டத்தில் உள்ள எந்த பகுதியிலிருந்தும் இந்த இலக்கத்திற்கு அழைப்பெடுத்து முறையிட்டால் அந்த பகுதியில் போலீஸ் நிலையங்களின் ஊடாக பொது இடங்கள் மற்றும் போக்குவரத்துகளின் போது ஏற்படும் பிரச்சினைகள் தொடர்பாக உடனடி தீர்வினை பெற முடியும் எனவும் பிராந்திய சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் தெரிவித்தார். போதைப்பொருள் கடத்தல்காரரான கணேமுல்ல சஞ்சீவவை கொலை செய்ய பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கியை வழங்கிய குற்றச்சாட்டில் தற்போது தடுப்பு காவலில் வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு வரும் இசாரா செவந்தியிடமிருந்து பல தகவல்கள் அம்பலமாகியுள்ளன. கொலைக்கு பின்னர் அவரை இந்தியாவிற்கு அனுப்பி வைக்க திட்டமிட்ட கும்பல்களை தேடி காவல்துறை விசாரணைகளை ஆரம்பித்துள்ளன. இந்த நிலையில் அவரை இந்தியாவிற்கு கடத்துவதற்கு உதவியதாக கூறப்படும் வடக்கேச் சேர்ந்த ஒரு மனித கடத்தல்காரர் குறித்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. குறித்த சந்தேக நபர் முன்னர் பல்வேறு குற்றவாளிகள் மற்றும் பிறரை சட்டவிரோதமாக படகு மூலம் இந்தியாவிற்கு அழைத்துச் சென்றுள்ளதாக காவல்துறை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இந்த மனித கடத்தல்காரருக்கு வழங்கப்பட்ட ஒப்பந்தம் கெஹல்பத்ர பத்மேவால் வழங்கப்பட்டது என்பது காவல்துறை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. அதன்படி மே மாதம் 6ஆம் தேதி யாழ்ப்பாணத்தில் உள்ள குருநகர் படகுத்துறையிலிருந்து இசாரா ஒரு சிறிய படகில் மேலும் 3 பேரின் பாதுகாப்பில் இந்தியாவிற்கு அனுப்பப்பட்டதாக அறியப்படுகிறது. இசாராவை இந்தியாவில் இறக்கிவிட்ட பிறகு மூவரும் அதே படகில் யாழ்ப்பாணத்திற்கு திரும்பியதாக காவல்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இருப்பினும் மூவரின் அடையாளங்கள் இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. மேலும் இசாராவை அனுப்பும் நடவடிக்கைக்கு தலைமை தாங்கிய முக்கிய மனித கடத்தல்காரர் கைது செய்யப்பட்ட பின்னரே அவர்கள் பற்றிய தகவல்கள் வெளியாகும் என்று காவல்துறையினர் எதிர்பார்க்கின்றனர். யாழ்ப்பாணத்திலிருந்து இந்தியாவிற்கு 3 பேருடன் ஒரு சிறிய படகில் கடல் கடந்து சென்றது மிகவும் பயங்கரமான அனுபவம் என்று இசாரா கூறியதாக கூறப்படுகிறது. படகு கவிழ்ந்து கடலில் மூழ்கிவிடுமோ என்ற பயத்தில் தான் அழுததாகவும் அவர் காவல்துறையிடம் மேலும் கூறியுள்ளார். இதற்கிடையில் கொழும்பு குற்றப்பிரிவு அதிகாரிகள் இசாராவை கிளிநொச்சி பகுதிக்கு அழைத்துச் சென்று இந்தியாவுக்கு தப்பிச் செல்வதற்கு முன்பு அவர் மறைந்திருந்த 2 வீடுகளையும் சோதனை செய்துள்ளனர். இசாரா தங்க வைக்கப்பட்டிருந்த வீடுகளில் ஒன்றைச் சேர்ந்த ஒருவர் கொழும்பிலிருந்து சென்ற காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். அந்த நேரத்தில் மற்ற வீடு மூடப்பட்டிருந்ததாகவும் அங்கு யாரும் இல்லை என்று மூத்த காவல்துறை அதிகாரியொருவர் கூறியுள்ளார். அந்த வீட்டில் வசிப்பவர்களை அடையாளம் கண்டவர்களை கைது செய்ய காவல்துறையினர் மேலும் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் இசாரா நேற்று குருநகர் படகுத்துறைக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளார். காவல்துறை சிறப்பு படையினரால் அவர் வடக்கு பகுதிகளுக்கு பலத்த பாதுகாப்புடன் அழைத்துச் செல்லப்பட்டுள்ளார். கிளிநொச்சி உள்ளிட்ட பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளை தொடர்ந்து பலர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் இசாரா நேற்றிரவு கொழும்பு குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு மீண்டும் அழைத்து வரப்பட்டுள்ளார். இந்திய ராணுவத்தினரால் யாழ் போதனா வைத்தியசாலையில் சுட்டு படுகொலை செய்யப்பட்டவர்களது 38வது நினைவு தினம் இன்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டில் அனுஷ்டிக்கப்பட்டது. 1987ஆம் ஆண்டு இந்திய ராணுவம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்குள் அத்துமீறி நுழைந்து வைத்தியசாலையில் கடமையாற்றிய 21 பணியாளர்கள் உட்பட 68 பேரை சுட்டு படுகொலை செய்ததோடு இந்த தாக்குதலில் பலர் காயமடைந்தனர். இந்த தாக்குதலில் கொல்லப்பட்டவர்களின் 38வது நினைவு தினம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு முன்பாக நடைபெற்றது. இதில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி பொதுச் செயலாளர் செல்வராஜா கஜேந்திரன், கட்சியின் உறுப்பினர்கள் மற்றும் படுகொலை செய்யப்பட்டவர்களது உறவினர்கள் கலந்து கொண்டனர். இந்த நினைவேந்தலின் போது பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு உயிரிழந்தோருக்கு அகவணக்கம் செலுத்தப்பட்டு உயிரிழந்தவர்களின் உருவப்படத்திற்கு மலர்தூவி நினைவுச்சுடர் ஏற்றப்பட்டு அஞ்சலி செலுத்தப்பட்டது.
அரசு அமைதிப்படை என்ற போர்வையில் ஒரு ஆக்கிரமிப்பு படையை எமக்கு அனுப்பி எம்மை அளிக்கின்ற செயற்பாட்டில் இந்தியா முக்கிய குறிக்கோளாக செயல்பட்டிருக்கின்றது. அதற்கு சான்றாக 87ஆம் ஆண்டு அக்டோபர் 21, 22 தேதிகளில் இந்த யாழ் போதனா வைத்தியசாலையில் ஊழியர்கள், நோயாளர்கள், வைத்தியர்கள் என அனைவரையும் ஆக 68க்கும் அதிகமான எமது தமிழின உயிர்கள் இந்திய அமைதி படை என்ற ஒரு ஆக்கிரமிப்பு படையினால் அளிக்கப்பட்டுள்ளது. அதனை நினைவுபூர்வமாக முகமாக இங்கு என்று ஒன்று கூடியிருக்கின்றோம். இதன் பொதுச்சுடரினை கிருஷ்ணன் அவர்கள் ஏற்றுவார்.
கொஞ்சம் பேக்ரவுண்டாக நில்லுங்க, பின்ன கொஞ்சம் பேர் நில்லுங்க.
இதனைத் தொடர்ந்து இந்த வைத்தியசாலையில் இந்திய ஆக்கிரமிப்பு படையினால் பறிக்கப்பட்ட உயிர்களுக்காகவும் எமது விடுதலை பயணத்தில் தம்மை அர்ப்பணித்த மாவீர செல்வங்களுக்காகவும் இந்த பயணத்தில் தம்மை அர்ப்பணித்த பொதுமக்கள் அனைவருக்குமாக மௌன வணக்கம் செலுத்துவோம். நிறைவு செய்து கொள்வோம். தொடர்ந்து மலரஞ்சலி.
இசாரா செவந்தியுடன் நேபாளத்தில் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டதை அடுத்து போலீஸ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள கம்பகா பபா என்பவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் பல புதிய தகவல்கள் கிடைத்துள்ளதாக கொழும்பு போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவினர் தெரிவித்துள்ளனர். கம்பகா பபாவிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் கந்தானியில் உள்ள கால்வாய் ஒன்றிலிருந்து கடந்த 18ஆம் தேதி T56 துப்பாக்கிக்குரிய 50 தோட்டாக்கள் கைப்பற்றப்பட்டன. இதனையடுத்து இது தொடர்பில் கம்பகா பபாவிடம் நடத்தப்பட்ட மேலதிக விசாரணைகளில் கம்பகா ஒஸ்மன் என்பவரை கொலை செய்வதற்காக கெஹல் பத்ர பத்மே இந்த 50 தோட்டாக்களையும் என்னிடம் தந்தார். தேவைப்படும் போது தோட்டாக்களை திருப்பி தருமாறும் கெஹல் பத்ர பத்மே என்னிடம் கூறினார் என போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். கம்பகா பபா இலங்கையில் தங்கியிருந்த காலப்பகுதியில் கம்பகா உஸ்மன் என்பவருக்கு சொந்தமான வீட்டில் வாடகைக்கு தங்கியிருந்துள்ளதாகவும் அந்த வீட்டிற்குரிய வாடகை பணத்தை செலுத்தியது கெஹல் பத்ர பத்மே எனவும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பாதாள உலக கும்பலைச் சேர்ந்த கரகட்டா என்று அழைக்கப்படும் நந்துன் சிந்தக என்பவரிடம் பாதுகாப்புக்காக சுமார் 87 அதிகாரிகள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக கரகட்டாவின் சட்டத்தரணி இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவுக்கு குறிப்பிட்டுள்ளார். கரகட்டாவின் சட்டத்தரணி இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவுக்கு அனுப்பிய கடிதத்திலேயே இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த கடிதத்தில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: கரகட்டா 2 ஆண்டுகளுக்கும் அதிக காலமாக சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். அதிக காலமாக சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டவர் ஹரக்கட்டா தான். ஹரக்கட்டாவின் பாதுகாப்புக்காக சுமார் 87 அதிகாரிகள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
தொழில்நுட்ப சாதன கடையொன்றிற்குள் திடீரென முச்சக்கர வண்டியொன்று பாய்ந்து விபத்திற்குள்ளாகியுள்ளது. இந்த சம்பவம் மட்டக்களப்பு ஏறாவூர் பகுதியில் தொழில்நுட்ப சாதன கடையொன்றில் இடம்பெற்றுள்ளது. குறித்த தொழில்நுட்ப சாதன கடையொன்றில் பெண்ணொருவர் பிரிண்ட் எடுப்பதற்காக சென்றுள்ளார். அங்கு ஊழியர் பிரிண்ட் எடுத்துக் கொண்டிருந்த வேளையில் திடீரென முச்சக்கர வண்டி கடைக்குள் வேகமாக புகுந்துள்ளது. கட்டுப்பாட்டை இழந்ததில் குறித்த முச்சக்கர வண்டி கடைக்குள் பாய்ந்துள்ளதாக அவதானிக்கப்படுகின்றது. முச்சக்கர வண்டி பாய்ந்த வேளையில் அங்கு பெண் நின்று கொண்டிருந்தார். எனினும் ஒரு நொடி பொழுதில் அவர் உயிர் தப்பியுள்ளார். அங்கிருந்த ஊழியரும் உரிமையாளரும் தலையில் கை வைத்தவாறு பதறினர். முச்சக்கர வண்டி கடைக்குள் பாய்ந்ததில் கடையில் கண்ணாடிகள் நொறுங்கியுள்ளதுடன் பல லட்சம் பெறுமதியான பொருட்களும் சேதமடைந்துள்ளது.